கோவை ராமநாதபுரம் டிரினிட்டி பள்ளி சார்பாக சாலை பாதுகாப்பு குறித்த தெருக்கூத்து, பாடல், ஓவியம் என்று பல்வேறு வகையில் பள்ளி மாணவர்கள் தத்ரூபமாக விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சாலை பாதுகாப்பு குறித்து கோவை மாநகர காவல்துறை சார்பில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள டிரினிட்டி பள்ளியின் சார்பில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட டிரினிட்டி பள்ளி மாணவர்கள் ஓவியம் மூலம் சாலை பாதுகாப்பு வழிமுறைகள் பற்றி தத்ரூபமாக வடிவமைத்து காட்சிப்படுத்தியிருந்தனர். அதேபோல மழலையர் குழந்தைகள் ஹெல்மெட், சீட் பெல்ட் அவசியம், குடி போதையிலும் செல்போன் பேசிக்கொண்டும் வாகனத்தை இயக்கக்கூடாது என்பது பற்றி தெருக்கூத்து மற்றும் பாடல் வரிகள் மூலம் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதனை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் மற்றும் மாநகர காவல் போக்குவரத்து துணை ஆணையர் அசோக்குமார், உதவி ஆணையர் சேகர், பள்ளியின் தாளாளர் மார்டின், பள்ளியின் முதல்வர் தனலட்சுமி மற்றும் பள்ளி நிர்வாகிகள் பார்வையிட்டு மாணவர்களை ஊக்கப்படுத்தினர். தொடர்ந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பேசிய கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், சாலை பாதுகாப்பு குறித்து பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும், பள்ளி குழந்தைகள் அனைவரும் பெற்றோர்களிடம் ஒரு மாத பாக்கெட் மணியை வாங்காமல் அதற்கு பதிலாக ஹெல்மெட் வாங்கி தரும்படி கேட்டு கட்டாயம் ஹெல்மெட் அணிந்து பயணம் செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்தார். சாலை பாதுகாப்பில் பெற்றோர்களுக்கு பள்ளி குழந்தைகள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். அதேபோல சாலை பாதுகாப்பு குறித்து பள்ளி குழந்தைகளுக்கு பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கற்றுக் கொடுப்பது அவசியம் என்றும் தெரிவித்தார்.
So 2 years back, when I had newly joined as Commissioner of Police, Coimbatore City, I was invited by the school to inaugurate the road safety patrol. And it has been 2 years. And from the report, the reporter பார்க்கும்போது, the journey you have undertaken in the last 2 years has been tremendous. நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்கீங்க. It is heartwarming to see the school totally dedicated to ensuring road safety for the children, not only for the school children, but also for the general public. எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே கோயம்புத்தூர் சிட்டியில் road safety patrol, of course, நாங்கள் எல்லா ஸ்கூல்லையும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். Traffic wardens are doing a wonderful job in initiating the process, but எவ்வளோ ஸ்கூலில் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணும்போது, Trinity School is one of them doing very well.
Maintaining the tempo. ஏன்னா it is easy to start something but difficult to maintain. அதுவும் நல்ல பெர்ஃபார்மன்ஸோட மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது it is not a easy task. So if it is doing well, it means the school management and the teaching, non-teaching staff, everybody is so committed to road safety. அதனால தான் வந்து ரோட் சேஃப்டி பேட்ரோல் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. More than that, the testimony is that இன்னைக்கு வரும்போது, உள்ள வரும்போது, I was so surprised and amazed to see so many children involved in road safety projects and so many new ideas represented. Of course, I would have loved to see each and every one of it, but due to time constraints, we could see only very few of them. But அந்த பார்த்த ஒரு சில இதே, it is an indication that you have put in so a lot of effort. இவ்வளவு ப்ராஜெக்ட் பண்றது அப்படிங்கிறது it's not a easy task. அது கண்டிப்பா principal should be appreciated for being the backbone of all these activities. நல்ல கிட்ஸ் அழகா ரோட் சேஃப்டி ரூல்ஸை சொல்லும்போது it was so promising, because unless you drill something into young minds, it's difficult to bring in a behavioral change in the long term. வளரும்போது ஒரு பிஹேவியரல் பேட்டர்ன் நம்ம எதிர்பார்க்கணும் அப்படின்னா சின்ன வயசுலேயே அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதான் நம்ம பசுமரத்தாணி போல அப்படிம்பாங்க. மைண்டு யங்காக இருக்கும்போதே அவங்க மனசுல ஆழமாக பதியணும். அதை தான் அந்த school has done. So my appreciations to the school. இவ்வளோ இந்த ப்ராஜெக்ட் தனித்தனியாக பண்ணியிருக்கிறது வாய்ப்பு இருந்தால் கூட, அதுக்கப்புறம் அந்த ஒரு டிராஃபிக் பார்க் மாதிரி ஒரு mini traffic park you have organised, it's wonderful. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சேஃப்டி இஷ்யூஸில் road safety issue along with cyber safety issue is an important safety concern. ரோட்ல for no fault of us, நம்ம ரோட்ல போறவங்க ஆக்சிடென்ட் ஆகுறவங்கள பார்த்தீங்க அப்படின்னா, many of them, they suffer injury or suffer death not because of their own mistake, somebody else's mistake, right? நம்ம பண்ணக்கூடிய தப்புனால யாரோ ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்க. நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, a simple violation is not leading to any problems அப்படின்னு சொல்லி, ரெட் லைட் ஜம்பிங், சேஃபாக நம்ம ஜம்ப் பண்ணி போயிட்டோம், யாருக்கும் எதுவும் ஆகலை அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோமோ, இல்லை ரோட்ல ஒரே லேன்ல போகாம மாறி மாறி ஜிக்ஸாக் டிரைவிங் ஒரு ரைடிங் பண்ணும்போது நம்ம சேஃபாக போயிட்டோம், யாருக்கும் எதுவும் ஆகலை, ஆக்சிடென்ட் ஆகலை அப்படின்ட்டு நினைச்சாலோ, we are totally mistaken. The kind of impact caused by our wrong behavior on the road is intangible. ஏன்னா There are so many factors. A wrong behavior can directly lead to an accident. அது the direct impact. It causes a lot of stress in the minds of people who are following the rules. ஒருத்தர் வண்டியை ஜிக்ஸாக் ஓட்டிட்டு போறாங்க அப்படின்னா, அந்த என்டையர் ரூட்டை பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு frustration sets in the mind, இல்லையா? ஏன் இப்படி டிரைவ் பண்ணிட்டு போறாங்க, ஐயோ இவ்வளவு டேஞ்சரா போறாங்களே, எப்படி நம்ம பாதுகாப்பா ஓட்டுறது அப்படிங்கிற ஒரு uncertainty sets in their minds. எல்லாரும் யார் யார் பார்க்குறாங்களோ எல்லாருக்கும் it will have a demonstrative effect on all those who are using the road. Pedestrian, motorist, car drivers, everybody is affected by that behavior. அதனால ஒரு சிம்பிள் ராங் பிஹேவியர் அப்படின்னு நாம நினைச்சிடக்கூடாது. Every wrong behavior will have tremendous impact on the road safety scenario on the road. So சின்ன வயசுலேருந்தே ரோட் சேஃப்டியை பற்றி, road safety rules, the behavior in adherence to the road safety protocol, இது எல்லாமே சின்ன வயசுலேருந்தே நாம் கற்றுக் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். I'm happy that Trinity School is doing it so sincerely, and the kind of activities you have undertaken during the last 2 years, அதுவே பார்த்தோம்னா எல்லாம் it covers all kinds of இது. In fact, I was touched when the students from Trinity School came to my office to greet us on the commemoration day. So thank you very much for the school management once again for that. எல்லா விதமான சோசியலி ரெஸ்பான்சிபிள் இன்ஸ்டன்சஸ்ல எல்லாமே நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ இந்த மாதிரியான ஸ்கூல்ஸ் நிறைய இது மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது not only the children in this school are inspired, but also their family members are inspired. The schools which are looking at these kinds of activities by one school, the other schools also get inspired. In the last one year பார்த்தோம் அப்படின்னா, we have created this road safety club in more than 175 schools. இந்த எல்லா ஸ்கூலுமே, our aim is to create road safety patrol in all the schools. எல்லா ஸ்கூலுமே இதே மாதிரி சின்சியராக பண்ணாங்க அப்படின்னா, we are creating a generation which is mindful of road safety rules, and they can, as Kuriachan rightly said, when they influence the family members, it becomes a multiplier effect. So அதனால it is not that only few students involved in road safety are impacted by this project. There are so many people directly and indirectly impacted by these initiatives. So இந்த ஒரு பேக்ரவுண்டில் இன்னைக்கு இந்த ரோட் சேஃப்டி அவேர்னஸ் மீட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு நடத்துறது வந்து ரொம்ப The police department, Coimbatore City Police is very much happy to do that. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் accidents are our primary concern. இன்னைக்கு there are many kinds of violations happening. இப்போ வரும்போது அந்த எக்ஸிபிஷன் பார்க்கும்போது சொன்னாங்க, அந்த children were nicely listing out the kind of violations that leads to accidents: drunk and driving, using mobile phone while driving, not wearing the helmet. இன்னைக்கு பார்த்தோம்னா 60% of the deaths, இப்போ ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா நடக்கிற இடத்துல 100% டெத் நடக்கிறது இல்லை. ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் போய் 60% of the deaths are happening. எதனால அப்படின்னா ஹெல்மெட் போடாததுனால. ஹெல்மெட் போட்டிருந்தா அது இன்ஜுரியோட நின்றுருக்கும். ஹெல்மெட் போடாததுனால ஹெட் இன்ஜுரி ஆகி அது ஃபேட்டல் டெத் ஆகிடுது, ஃபேட்டல் ஆக்சிடெண்ட்டாக மாறிடுது. ஸோ அதனால் ஹெல்மெட் is must. Our secretary சொன்னது போல் உங்கள் பேரண்ட்ஸ் வந்து உங்களை ஸ்கூலில் ட்ராப் பண்ணும்போதோ இல்லை வெளியே கூட்டிட்டு போகும்போதோ வண்டியில் உட்கார்றாங்க அப்படின்னா, you don't sit on your vehicle if your parents do not wear helmet. அந்த ஒரு pressure, moral pressure when you put on them, definitely the behavior will change. From city police side, we have been running a project called No Helmet, No Entry. இப்போ ஃபஸ்ட்டு ஃபேஸில் எல்லா காலேஜஸ்லையும் கோயம்புத்தூர் சிட்டியில் No Helmet No Entry campaign வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு காலேஜ் கேட்லேயும் இந்த போர்டு வச்சு ஹெல்மெட் இல்லாமல் யாரும் காலேஜுக்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடாது. Whether they are students or staff, nobody can enter without wearing a helmet. அதே போல் அதே initiative is going to be extended to all the schools as well. So I request Trinity School management to start the campaign so that the parents வர்றவங்க வந்து they will know that the school is very serious about road safety. ஏன்னா ஹெல்மெட் போடுறது ஒன்று, ஹெல்மெட்டை கரெக்டாக போடுறது ஒன்று, ரெண்டும் முக்கியம். இன்னைக்கு ஒரு நேற்று வந்து இதுலேருந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து இங்கே வந்துட்டு இருக்கும்போது, கோயம்புத்தூர் வந்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட். இந்த motorcyclist falls on the road, helmet அப்படியே பறந்து போகுது. The reason, it was not strapped on, இல்லையா? ஸ்ட்ராப் போடாமல் ஹெல்மெட் போடுறதுல எந்த யூஸும் கிடையாது, ரைட்? அதே போல் நிறைய பேர் பின்னால் உட்காந்துருக்காங்க. Pillion riders are not wearing helmet, as if the pillion rider's head is made of steel or some unbreakable metal material. So யார் இருந்தாலும், பின்னால் பில்லியன் ரைடராக இருந்தாலும் சரிதான், ரைடராக இருந்தாலும் சரிதான், both are equally vulnerable, இல்லையா? அதனால ஹெல்மெட் வந்து both rider and pillion rider ரெண்டு பேருமே ஹெல்மெட் போடணும். இப்போ வந்து கிட்ஸ் ஹெல்மெட்டு கூட அவைலபிளாக இருக்குது. அதனால் நீங்கள்லாம் கூட உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி, maybe for some families it may not be affordable immediately, but at least It's worth doing it. ஏன்னா நீங்க you can tell your parents, உங்க அப்பா அம்மாட்ட சொல்லலாம், இந்த மாதம் வந்து எனக்கு பாக்கெட் மணி எதுவுமே வேண்டாம், நான் வந்து என்னுடைய சேவிங்ல இருந்து எனக்கு இந்த மாசத்துல ஹெல்மெட் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்க பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி இந்த மாசத்துல எல்லாருமே ஹெல்மெட் வாங்கணும். சரியா? எத்தனை பேர் வந்து ஹெல்மெட் வச்சிருக்கீங்க students? Okay, very few only. So நீங்கள் ரிமைனிங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து you tell your parents, இந்த மாதம் ஒரு மாதம் கொஞ்சம் நம்முடைய பாக்கெட் எக்ஸ்பென்சஸை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு ஹெல்மெட் வாங்கலாம். ஏன்னா it's going to save your life, இல்லையா? நான் சொன்னது மாதிரி நான் வந்து சரியாக தான் ரோட்டில் போயிட்டு இருக்கேன், என்னோட ஃபாதர் வந்து சரியாக தான் ரோட்டில் ஓட்டிட்டு இருக்கிறாரு, அதனால நான் வந்து அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சினாரியோ இல்லை. இப்போ நம்ம செய்யாத தப்பு கூட ஒரு சில நேரம் அதனால கூட ஆக்சிடென்ட்ஸு நடக்குது. அதனால even if something happens, you should be protected. அதனால ஹெல்மெட் வந்து இந்த மாதம் நீங்கள் வந்து எல்லாருமே வாங்குவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா Trinity School students are setting an example for everybody else. அதனால I'm sure Trinity School students will see that இந்த மாதத்தில் எல்லாருமே ஹெல்மெட் வாங்கி இந்த அடுத்த மாதத்துல இருந்து பைக்கில் போனால் கண்டிப்பாக 100% ஹெல்மெட்டோட போவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. Maybe with the permission of the principal, ஒரு ஒன் மந்த் கழிச்சு I send the police to check whether the children are wearing helmets or not, right? So பண்ணுவீங்களா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும்? இல்லை, ரொம்ப லியூக்வார்ம் ரெஸ்பான்ஸாக இருக்குது. இல்லை, all the young children are giving more sound. இந்த பக்கம் சத்தமே இல்லையே. Okay, I am sure the sound is coming from your heart. ஏன்னா வெறும் உதட்டுல இருந்து வரக்கூடிய சவுண்டால எந்த பலனும் கிடையாது. நீங்க ஃபீல் பண்ணி ஹார்ட்ல இருந்து வரக்கூடிய, ஹார்ட்ஃபுல்லாக வரக்கூடிய அந்த அக்னாலஜ்மெண்ட் தான் வந்து is required for us. So பண்ணுங்க, it is for your interest, இல்லையா? நம்ம வந்து இந்த ப்ரேயர் சொல்லும்போது சொன்னாங்க இல்லையா, we thank God for giving one more day for us, இல்லையா? நமக்கு லைஃப்ல காலையில் எந்திரிக்கும் போது the first thing we should do is thank God Almighty or whoever you believe in. ஏன்னா another day is gifted to you. Not everybody gets another day, இல்லையா? உலகத்தில் எத்தனையோ பேர் வந்து நெக்ஸ்ட் நாள், நெக்ஸ்ட் டே எந்திரிக்கும் போது the day is not theirs, right? They are no more. But the very fact that we are alive today, we should be careful, grateful to God that one more day is available to us. One more day is available to live our life. இல்லையா? ஸோ அந்த ஒன் மோர் டே நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த one more day, is it a wise thing to just throw it away like a dust?
If you don't take safety measures, if you don't wear helmet, if you don't follow the traffic rules, basically you are insulting the God. Yeah. You are basically insulting the Creator. உங்களுக்கு கொடுத்த உணவு, இன்னொரு நாள் வந்து ஒரு ஹெல்த்தியான நாளை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அந்த நாளை வந்து நாம சேஃபாக நாம நம்முடைய நாளை முடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம we are wasting, not only wasting that day, but also insulting the God, saying that I am not worthy of having one more day. இல்லையா? ஸோ அதனால all the children, for your sake, for your family sake, your parents sake, நீங்க உங்களுடைய பேரண்ட்ஸை உண்மையிலேயே லவ் பண்றீங்க அப்படின்னா, உங்களை நீங்களே லவ் பண்றீங்க அப்படின்னா, கண்டிப்பா you ask your parents to wear helmet, you yourself sacrifice this month's pocket money and buy a helmet so that next month onwards everybody in Trinity School wears helmet and sets an example to the entire city that if the students decide to do something, then the changes can happen. So I look forward that change. With that hope and confidence, I thank the school management for inviting me for this occasion, on this occasion to talk to you about road safety. And I also request you to keep doing whatever you can do to promote road safety, not only in the school but also for the entire general public. Thank you very much. All the best.
Thank you, sir.